Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். Free shipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். இதில் உள்ள எல்லா மாடலுமே twenty four inch. First model பாருங்கள், ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. பால் டிசைன் நல்லா இருக்குது, லுக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் தேர்ட்டி. செம்மையாக இருக்குது பாருங்கள், கோல்டு லுக் மாதிரியே இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன். ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஃபோர் எயிட்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள், twenty four inch. Next model பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடல். ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். மயில் டிசைன் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்டி. பாருங்கள், லுக்காக இருக்குது பாருங்கள், கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதோட price five fifty. Gold look மாதிரியே இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், மயில் டிசைன் நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. சூப்பராக இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். லட்சுமி உருவம் உள்ளது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டு லுக்கு மாதிரியே இருக்குது. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் வரும், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.